கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக Ekascloud one to one மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Ekascloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
இந்த கட்சி கூட்டணிக்கும் திருமாவளவன் அவர்களுக்கு என்ன தொடர்பு?
நீங்க ஜெயிக்கணும்னா அது வீழணும்ல.
அதை அது எப்படி அவர் துருப்புச்சீட்டாக வருவோம்? அவர் எப்படி?
அவர் வெளியே வந்தா கூட்டணிக்கான ஓட்டுகள் குறையும்ல.
நீங்களே கற்பனையில் இப்படிலாம் பேசிக்க வேண்டியதுதான். அதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லை. திமுக கூட்டணி கட்சியை உடைப்பது எங்கள் வேலை இல்லை.
ம்.
திமுக கூட்டணி கட்சியை ஜெயிப்பது தான் எங்கள் வேலை. அதுக்கு தான் இந்த கூட்டணி. ஒரு கட்சியை தலைவரை கிளி கிளி கிழிச்சு தொங்க விட்டீங்க. இப்போ வந்து ஒன்றா இருந்துக்கிட்டு கொள்கை கூட்டணி, இது கொள்கை இல்லாத கூட்டணின்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? இதுதான் உண்மையான கொள்கை கூட்டணி. உங்களுக்கெல்லாம் என்ன வெறி, என்ன எரிச்சல், என்ன வயிற்றெரிச்சல்? கூட்டணி உருவாயிருச்சே, அது ஒன் ஒன் இயருக்கு முன்னாடியே உருவாயிருச்சே, ரொம்ப பேஸை ஸ்ட்ராங்காக கொண்டு போவாங்களே, இன்னும் இணைக்கக்கூடிய கட்சிகள்லாம் இணைக்க வாய்ப்பு இருக்கே, அந்த வயிற்றெரிச்சலில் ஒளறி கொட்டக்கூடியவருடைய பேச்சு தான் இது. இதை வந்து அருள்மொழிவர்மன் கேட்க வேண்டியதில்லை, நான் பதில் சொல்ல வேண்டியதில்லை. இதெல்லாம் தூக்கி குப்பையில் போடு. எல்லாம் மிரண்டு போய் கிடக்கிறார் முதலமைச்சர். அதான் அன்னைக்கு கூட்டணி வைக்க மாட்டேன், நீங்கள் இன்னைக்கு வச்சுட்டீங்க, இது இது நியாயமா அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காரு சட்டமன்றத்தில். இதை பேச வேண்டிய பேச்சா அவர் சட்டமன்றத்தில்? அவர் சட்டமன்றத்தில் மக்களுக்கான பேச்சை தான் பேசணும். பாஜக அதிமுக கூட்டணி நீங்கள் வராது வராதுன்னு சொன்னீங்களே, சேரமாட்டோம் சேர மாட்டோம்னு சொன்னீங்களே, இப்போ சேர்ந்துட்டீங்களே இப்போ சேர்ந்துட்டீங்களே, இது நியாயமான அங்கே போய் கேட்குற கேள்வியா?
பாமக எங்க இருக்கு? அவங்களுடைய முடிவு என்ன?
பாப்பா தமிழ்நாட்டில் தான் இருக்குது,
தமிழ்நாட்டில் இருக்கு, என்டிஏ உள்ள இருக்கா?
தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்குது.
அவங்க அந்த மாதிரி அறிவிக்கவே இல்லையே இப்போ வரைக்கும்.
ஏன் உங்கள்கிட்ட இல்லைன்னு சொன்னாங்களா?
இருக்குன்னு சொல்லல.
உங்கள்கிட்ட இல்லைன்னு சொன்னாங்களாங்க?
பாஜக ஆளக்கூடிய மாநிலத்திலேயே இந்திய கட்டாயப்படுத்தி இருக்கிறீங்க.
நீங்கள் இருங்க இருங்க, நீங்கள் நீங்கள் ரூட்டை மாற்றாதீங்க. இப்போ தமிழ்நாடு நீங்கள் நீங்கள் உங்கள் உங்கள் சேனல் எதுக்கானது?
நான் ரூட்டே மாத்தல. முதலமைச்சர் ஒரு கேள்வி கேட்கிறாரு.
மகாராஷ்டிரா சேனலா?
இல்ல, நம்ம மக்களுக்கான சேனல், மக்களுக்கான சேனல், ஒட்டுமொத்தமா மக்களுக்கான சேனல் இது.
நான் கேட்குறேன், மகாராஷ்டிரா தமிழ்நாட்டு மக்களுக்கு தானே. நான் நான் தமிழ் இந்தியா முழுக்க சிஏ அமலுக்கு வந்திருக்கு, நீங்கள் ஏன் எதுக்குறீங்க? இந்தியா முழுவதும் நீட்டு பரீட்சை நடக்குது, நீங்கள் ஏன் தீர்மானம் போடுறீங்க? என்ன பேச்சு பேசுகிறீங்க? இந்தியை பற்றி இன்னும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தொடங்கி இன்றைக்கும் பேசுகிறாங்கல்ல. அவங்களுக்கு ஏதாவது மத்திய அரசுக்கு எதிரான மனநிலையை தமிழ்நாட்டு மக்களை உருவாக்கணும்னு ஒரு திட்டம் போட்டு எதையாவது பேச வேண்டியதா? பேசு மக்களே பேசு, கேளு மக்களே கேளுன மாதிரி அவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். இருபத்தாறில் மக்கள் தீர்ப்பை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். எங்கள் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சீமான் உங்கள்கிட்ட பேசுகிறாரு, நீங்கள் அவரை அழைப்பீங்களா? யார் வந்தாலும் தேசிய ஜன கூட்டணியில் நாங்கள் வரவேற்போம். உடனே அழைப்பு விடுத்து விட்டார் அப்படின்னு நீங்களே போய் அவர்கிட்ட போய் உங்களை அவர் அழைக்கிறாரு அப்படின்னு. இல்லை, அழைச்சாலும் அழைப்பாங்க, நான் வந்து எப்போ மூலம் தனி அனுப்ப அவர். இதெல்லாம் யாருங்க உருவாக்குறா? ஒரு தனி மனிதர் தமிழுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து, தமிழ் இனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து, ஈழப்போருக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர் ஒரு தனி கொள்கையில் போகிறார்ல. ஒரு இளைஞர்கள் கூட்டம் ஒரு பக்கம் இருக்குது. ஏறத்தாழ முப்பது லட்சம் முப்பத்தி மூணு லட்சம் வாக்குகளை கடந்த தேர்தலில் பெற்றிருக்கிறாரு. அது பெரிய பாராட்டத்தகுந்த விஷயம் இல்லையா?
இப்போ நாளைக்கு விஜய் வந்தா கூட சேர்த்துப்பீங்க போல் இருக்கு. அப்போ
தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு யார் வந்தாலும் தலைவர்கள் சேர்ப்பாங்க. தேசிய தலைமை தானே முடிவு பண்ணுவாங்க.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் Fourth Estate Tamil வழங்கும் பெரிதிலும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருக்கிறார் பாஜகவிலிருந்து மாநில துணைத் தலைவர் மரியாதைக்குரிய திரு karu nagarajan அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா
மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய கூட்டணி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது மீண்டும் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. குறிப்பாக எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி இருக்கக்கூடிய ஒரு one of the leader doctor Thirumavalavan என்ன சொல்றாங்கன்னா, இந்த கூட்டணி அப்படிங்கிறது ஒரு முழுமை பெறாத ஒரு கூட்டணி. இந்த கூட்டணியோட நோக்கம் அப்படிங்கிறது திமுக கூட்டணியை உடைப்பது மட்டும்தான். அதற்கு விசிகாவை ஒரு துருப்பு சீட்டா அவங்க வந்து பயன்படுத்துவாங்க, முயற்சி பண்றாங்க அவங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உங்களுடைய முயற்சி அதுவாகத்தான் இருக்கிறதா?
என்ன இது ரொம்ப சினிமாவில் சிறுகதை சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. அவரை அவரை துருப்பிச்சுட்டு எப்படி அவர் அங்கேருந்து உடைக்க தேசிய ஜனநாயக கூட்டணி எதுவும் முடிவு பண்ணுறாங்களா, முயற்சி பண்ணுறாங்களா? எந்த அடிப்படையில் திரும்ப அவர்கள் இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க? அது எப்படி அவர் சொன்ன உடனே அவர் வெளியே வந்துடுவாரா? எது இந்த கட்சிக்கும் அந்த கூட்டணி இந்த கட்சி கூட்டணிக்கும் திருமாவளவன் அவர்களுக்கு என்ன தொடர்பு?
நீங்க ஜெயிக்கணும்னா அது வீழணும்ல.
அதை அதை எப்படி அவர் துருப்பிச்சுட்டா வருவோம்? அவர் எப்படி?
அவர் வெளியே வந்தா கூட்டணிக்கான ஓட்டுகள் குறையும்ல.
நீங்களே கற்பனையில் இப்படிலாம் பேசிக்க வேண்டியதுதான். அதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லை. திமுக கூட்டணி கட்சியை உடைப்பது எங்கள் வேலை இல்லை.
ம்
திமுக கூட்டணி கட்சியை ஜெயிப்பது தான் எங்கள் வேலை. அதுக்கு தான் இந்த கூட்டணி.
இல்லை, இப்போ நீங்க அவங்கள வீழ்த்த முடியும் அப்படிங்கிறதுனா அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஒரு இயற்கையான கூட்டணி, இது வலிமையான கூட்டணி அப்படிங்கிறாங்க. நீங்க அமைச்சிருக்கிறது ஒரு பொருந்தா கூட்டணி அப்படிங்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்ன அதுல?
இயற்கையான கூட்டணின்னா என்னங்க? இயற்கை துறைமுகம், செயற்கை துறைமுகமா? திருமா அவர்கள் வேற கூட்டணியில் இல்லையா? வைகோ அவர்கள் வேற கூட்டணியில் இல்லையா? திமுகவும் காங்கிரஸும் பிரிஞ்சு திமுக பாஜக கூட கூட்டணியில் இல்லையா? அப்போ தேர்தல் காலத்துக்கு ஏற்ற மாதிரி, தேர்தலுக்கு ஏற்ற மாதிரி அந்த தேர்தல் என்ன நோக்கம் லட்சியத்தின் அடிப்படையில் அந்தந்த கூட்டணி அமையுங்கிறதுல பொ பொதுவான விஷயம் தானே அது.
வைகோவை விட திமுகவை கேலி கிண்டல் கேவலமான மட்டமாக ரொம்ப நாரசத்தோட பேசின ஒரு தலைவர் இந்த தமிழ்நாட்டில் வேற யாராவது இருக்காங்களா?
நான் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்கல்ல, கொள்கை கூட்டணி.
அப்போ இதெல்லாம் பொருந்தாத கூட்டம்.
அவங்களது உங்களது கொள்கை கூட்டணியா?
ஏங்க என்ன என்ன கொள்கை கூட்டணி? ஒரு கட்சியை தலைவரை கிளி கிளி கிழிச்சு தொங்க விட்டீங்க. இப்போ வந்து ஒன்றா இருந்துக்கிட்டு கொள்கை கூட்டணி, இது கொள்கை இல்லாத கூட்டணின்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? இதுதான் உண்மையான கொள்கை கூட்டணி.
எப்படி உண்மையான கொள்கை கூட்டணியா இருக்கும்?
என்ன பொருந்தாத கூட்டணி?
முதலமைச்சர் கேட்கிறாரு, உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நீங்க உண்மையில நேர்மையான மனிதராக இருந்தால் நீட் விலக்குக்கு ஓகேன்னு சொல்லி பாஜக கூட நீங்க கூட்டணி வச்சிட முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. ஏன்னா நீட்டு விலக்குல அதிமுகவுக்கு ஒரு நிலைப்பாடு, உங்களுக்கு ஒரு நிலைப்பாடு.
அருமையான அருமையான உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயந்தாங்க. என்ன புதுசாக அருள் வந்து புதுசாக கண்டுபிடிச்சி ஒரு கேள்வியை கேட்குறான்னு நீங்களாம் கற்பனையில் இருந்துக்காதீங்க.
அதை தான் நானும் சொல்றேன். இல்ல நான் அப்படி கேட்கல, முதலமைச்சர் கேட்கிறாரு.
உலகத்துக்கே தெரியும், அவங்க சட்டமன்றத்தில் இவங்கள மாதிரி அவங்களும் தீர்மானம் போட்டாங்க, முயற்சி பண்ணாங்க.
ம் ஆமா,
அது எங்கள் கையில் இல்லை, அது பாஜகவின் கையில் இல்லை, இது வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய கைகளில் இருக்குது. அவங்க தான் அந்த தீர்ப்பு சொன்னவங்க. அதன் அடிப்படையில் இந்தியா பூரா தேர்வு தேர்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது, எல்லாருக்குமே தெரியும். இந்த கூட்டணிக்கு நாங்கள் தான் பாஜக சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளாம் வாங்க, உடனே இந்த நீட்டு தேர்வை ரத்து பண்ணுங்க அப்படின்னு நாங்கள் உத்தரவு போட முடியுமா?
அப்படி முடியாதுதான்.
நீங்கள் இருங்க. இதே திமுக முதலமைச்சர் சொல்கிறாரு, ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் தமிழர்கள் கொல்லப்பட்ட போது போரை நிறுத்திட்டோம்னு சிதம்பரம் போலியான செய்தி கொடுத்து எங்களை ஏமாத்திட்டாரு அப்படின்னு கலைஞர் சொன்னார். உண்ணாவிரத நாடகம் கூட இருந்தாங்களே ஒரு அரை நாள். அப்போ நீங்கள் இந்த கூட்டணியை விட்டு வெளியே இனிமேல் உங்கள் முகத்திலே முழிக்க மாட்டேன்னு சொன்னீங்களா? ரெண்டு முறை உங்கள் ஆட்சியை ஊழலுக்காகவும் தேச விரோதத்திற்காகவும் ஆட்சியை கலைச்சாங்களே, அப்போல்லாம் இந்த மேல் காங்கிரஸ் கூட சேர மாட்டேன், எங்கள் ஆட்சியவே கலைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்களா? இதே நீட்டை கொண்டு வரும்போது நீட்டே வேண்டாம், நீட்டு கொண்டு வந்தீங்கன்னா நாங்கள் உங்கள் கூட்டணியில் இருக்க மாட்டேன்னு வெளியே வந்தீங்களா? ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிக்கும் போது நாடாளுமன்றத்தில் நம்ம காளை மாடுகளை சிங்கப்புலி கரடியை கூட இணைச்சு பட்டியலிட்டு ஜெய்ராம் ரமேஷ் காலை இந்த காளையில் நாங்கள் வனவிலங்கு பட்டியலில் சேர்க்கிறோம், இந்த ஜல்லிக்கட்டு என்பது ஒரு காட்டு மிராண்டி விளையாட்டுன்னு சொல்லும் போது நீங்கள் கூட்டணி விட்டு வெளியே வந்தீங்களா? என்ன நீங்கள் வெளியே வந்திருக்கீங்க? என்னமோ நீங்கள் தமிழக மக்களுடைய உரிமைகளுக்காக ஒவ்வொரு தமிழக மக்களுடைய உரிமைகள் பறிபோகும் போதெல்லாம் மேகதாது அணை கட்டுவோன்னு கர்நாடக காங்கிரஸ் சொல்லுது, அதனால காங்கிரஸ் கூட நான் கூட்டம் இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்களா? கேரளாவில் இருக்க பினராயி விஜயன் அந்த செண்பகவல்லி அணைக்கட்ட கூட்டலை, நெய்யாற்றங்களில் தண்ணி திறந்தவில்லை, முல்லைப்பெரியாறு நீர்மட்டத்தை உயர்த்தலை, இதனால நாங்கள் கம்யூனிஸ்ட் கூட கூட்டம் இல்லைன்னு சொன்னீங்களா? என்னமோ இவங்க மட்டும் எல்லாத்தையும் சொல்லிட்டு தமிழக மக்கள் உரிமைகளுக்காக அவங்க பேசிகிட்டு இருக்க மாதிரி சட்டமன்றத்தில் பொருந்தாத கூட்டணி, வருந்தாத கூட்டணி, இது ஜெயிக்கிற கூட்டணி பார்க்கத்தான் போகிறாருங்க. அந்த வைத்தறிச்சல்ல தான் எல்லாரும் இப்படி பேசிகிட்டு இருக்காங்க.
திமுக, காங்கிரஸ், இடதுசாரிகள், இஸ்லாமிய இயக்கங்கள், தமிழக வாழ்வுரிமை கட்சி மற்றும் பல அமைப்புகள் இவங்கெல்லாம் சேர்ந்து இருக்கிற ஒரு அலையன்ஸு ஏற்கனவே ஒரு ப்ரூவன் ஓட் பேங்க் வச்சிருக்கிறாங்க. இருபத்தி ஒண்ணுல கூட்டணி வைத்த பிறகு இருபத்தி நாலுல அதை வந்து ஒட்டுமொத்தமாக நிராகரித்து நாங்கள் இருபத்தி ஒன்பதுல கூட வைக்க மாட்டோம்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி அவர்களை நிர்பந்திச்சு மிரட்டி அடிபணிய வச்சுதான் இந்த கூட்டணி நீங்க அமைச்சிருக்கிறீங்கன்ற விமர்சனம் உங்க மேல இருக்குது. உங்களோட கருத்து என்ன?
அப்பட்டமான கற்பனையான பொய்யான குற்றச்சாட்டு. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னாள் முதலமைச்சர், தமிழகத்தில் ஐந்தாறு முறை ஆட்சி நடத்திய ஒரு கட்சி. அப்படியெல்லாம் அவங்கள கொச்சைப்படுத்தி பார்க்க நினைக்காதீங்க. உங்களுக்கெல்லாம் என்ன வெறி, என்ன எரிச்சல், என்ன வயிற்றெரிச்சல்? கூட்டணி உருவாயிருச்சே, அது ஒன் ஒன் இயருக்கு முன்னாடி உருவாயிருச்சே, ரொம்ப பேஸை ஸ்ட்ராங்காக கொண்டு போவாங்களே, இன்னும் இணைக்கக்கூடிய கட்சிகள்லாம் இணைக்க வாய்ப்பு இருக்கே, அந்த வயிற்றெரிச்சல்ல ஒளறி கொட்டக்கூடியவருடைய பேச்சு தான் இது. இதை வந்து அருள்மொழிவர்மன் கேட்க வேண்டியதில்லை, நான் பதில் சொல்ல வேண்டியதில்லை. இதெல்லாம் தூக்கி குப்பையில் போடு.
இல்ல, கடை விரித்தேன் கொள்வார் இல்லை அப்படிங்கிற ஒரு போக்குல தான் இன்னைக்கு பாஜக அதிமுக கூட்டணி இருக்கிறது. குறிப்பாக பாமக என்ன பண்ண போறாங்க, தேமுதிக உரசல்ல இருக்கிறாங்க, வேற எந்த பெரிய கட்சியுமே இங்க உள்ள வர வாய்ப்பு இல்லை அப்படின்னும் போது இந்த கூட்டணியை வந்து நம்ம ஓகே வேற வழி இல்லாம ஒரு கூட்டணி அமைச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குன்னு ஒரு பேசுற பொருள் இருக்குல்ல.
யாரு யாருங்க பேசுகிற அப்படி கிறுக்குத்தனமாக எல்லாரும் பேசுனா அது பதில் சொல்ல முடியுமா? நாற்பத்தோரு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கு, எண்பது லட்சம் ஓட்டுக்கள் நாங்கள் வாங்கியிருக்கோம், அவங்க ஒரு கோடி அறுபது லட்சம் ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. ஏறத்தாழ இருபத்தி மூணு ப்ளஸ் பதினெட்டு நாற்பத்தோரு சதவீதம் ஓட்டு வாங்கின இரண்டு கூட்டணி கட்சிகள் ஒன்றாக இணைந்திருக்கிறது. இதை விட்டுட்டு என்னமோ அவங்க கடை விருப்பம் கொள்வார் இல்லை என்ன கற்பனையான பேசுறதுக்கு ஒரு அளவு இல்லையா உங்களுக்குலாம்? இல்லை உங்களுக்குலாம் அருள்மொழிவர்மன் அளவே இல்லையா? என்ன ஊடக ரீதியாக நீங்கள் பேசுறீங்க? எல்லாம் மிரண்டு போய் கிடக்கிறாரு முதலமைச்சர். அதான் அன்னைக்கு கூட்டணி வைக்க மாட்டேன் நீங்கள், இன்னைக்கு வச்சுட்டீங்க, இது இது நியாயமா அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காரு சட்டமன்றத்தில். இதை பேச வேண்டிய பேச்சா அவர் சட்டமன்றத்தில்? அவர் சட்டமன்றத்தில் மக்களுக்கான பேச்சை தான் பேசணும். பாஜக அதிமுக கூட்டணி நீங்கள் வராது வராதுன்னு சொன்னீங்களே, சேரமாட்டோம் சேரமாட்டோம்னு சொன்னீங்களே, இப்போ சேர்ந்துட்டீங்களே இப்போ சேர்ந்துட்டீங்களே, இது நியாயமான அங்கே போய் கேட்குற கேள்வியா? மக்கள் பிரச்சனையை விட்டுட்டு மக்கள் பிரச்சனையை விட்டுட்டு என்னத்தை அம்பலப்படுத்தலாம்?
மக்கள் மன்றத்துல நான் அம்பலப்படுத்துறேன்றார் முதலமைச்சர்.
பொதுக்கூட்டத்தில் போட்டு அம்பலப்படுத்தணும். திமுக பொதுக்கூட்ட மேடையில் அங்கங்கே பொதுக்கூட்டத்தில் பேசணும், சட்டமன்றத்தில் பேசி வீணாக்க வேண்டிய விஷயம் இல்லை. எல்லாம் வலிமையான ஒரு கூட்டணி அமையும் போது கடை விரித்தால் கொள்வார் இல்லை கல்வார் இல்லைன்னு கற்பனையில் பேசுறீங்க பாருங்க. இதெல்லாம் எனக்கு நகைச்சுவையாக தான் தெரியுது.
இல்ல யாருமே இல்லை தானே.
இல்லை உங்க நகைச்சுவையாக தான் நான் சொல்றேன்.
இப்போ அதிமுக பாஜக வேற யார் இருக்காங்க?
நாற்பத்தோரு சதவிகித ஓட்டுக்கள் வாங்கியிருக்கிற ரெண்டு கூட்டணிங்கிற யார் இருக்கா எவர் இருக்காங்கிறீங்க?
இன்னைக்கு பாமக இன்னைக்கு பாமக எங்க இருக்கு?
என்ன நீங்க பேச்சு பேசுறீங்க?
அவங்களுடைய முடிவு என்ன?
பாப்பா தமிழ்நாட்டில் தான் இருக்கு,
தமிழ்நாட்டில் இருக்கு, என்டிஏ உள்ள இருக்கா?
தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கு.
அவங்க அந்த மாதிரி அறிவிக்கவே இல்லையே இப்போ வரைக்கும்.
ஏன் உங்கள்கிட்ட இல்லைன்னு சொன்னாங்களா?
இருக்குன்னு சொல்லல, இருக்குன்னு சொல்லலையே.
உங்கள்கிட்ட இல்லைன்னு சொன்னாங்களாங்க? ஏங்க உங்கள்கிட்ட இல்லைன்னு சொன்னாங்களா? நேற்று தான் முதலமைச்சர் சொல்லியிருக்கார், பாமகவுக்கும் திமுகவுக்கும் தொடர்பே கிடையாது, விசிகா எங்களோட இருக்கும். நேற்று தான் அதை பற்றியெல்லாம் பேசியிருக்கிறார். அவங்க என்னைக்கா இல்லைன்னு சொன்னாங்களா உங்கள்கிட்ட? உங்களுக்கு என்ன வருத்தம் இப்போ? என்ன அவசரம் இப்போ? எவ்வளவு நாட்கள் இருக்கு? ஒரு மகா பெரிய மெகா கூட்டணி உருவாயிருச்சுங்கிற வயிற்றுச்சல்ல திமுக காரங்க தான் பேசுறாங்கன்னா நீங்களும் ஏன் பேசி நேரத்தை வீணாக்குறீங்க சொல்லுங்க?
இல்ல இது பொருந்தா கூட்டணி அப்படின்னு அவங்க சொல்றாங்கன்னா
ஆடாடாடா, யாராவது ஒருந்தா கூட்டணி மருந்தா கூட்டணின்னு மக்கள் நல கூட்டணி வச்சுட்டு திமுக வீழ்த்தோன்னு கம்யூனிஸ்ட் கால் கால் கத்தலையா விஜயகாந்த் தலைமையில்?
அங்க இருக்கிற எல்லா கட்சிகளும் மாறி மாறி கூட்டணி வைக்கலையா? இதே பொருந்தாத கூட்டணி காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் கேரளாவில் நேர் எதிராக நிற்கிறாங்க, அவங்க இங்கே ஒன்றா கொஞ்சிறாங்க. இது பொருந்து கூட்டணியா? என்னங்க நீங்கள் பேசுறீங்க? ஏதோ மக்களுக்கான பிரச்சனைகளை இன்றைக்கு வலிமையான ஒரு கூட்டணி உருவானதுனால தீர்ப்பதற்கு அதை எடுத்து சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு உருவாகியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக தேர்தல் அறிக்கையில் எதெல்லாம் செய்யலையோ சொல்லி அதெல்லாம் மக்களுக்காக செய்கிற கூட்டணியாக இன்றைக்கு கூட்டணி உருவாகியிருக்கு. மக்கள் இன்றைக்கு ஒரு அராஜகமான ஒரு ஆட்சி, தினசரி படுகொலை சம்பவங்கள், கஞ்சா, போதைப் பொருள் கடத்தல், இவற்றையெல்லாம் மீறி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பெண்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகிற ஒரு சூழ்நிலையை இந்த தமிழகம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறது. தினசரி ஒரு பதிவேடு சொல்லி போட்டுட்டு இருக்காங்க தொலைக்காட்சி. இன்னைக்கு எத்தனை இடத்துல செயின் பறிப்பு, இன்னைக்கு எத்தனை கொலைகள், இன்றைக்கு என்ன எத்தனை பாலியல் பலாத்காரங்கள், எத்தனை இடத்துல போதை மருந்து கடத்தல், இதை பற்றியெல்லாம் பேசினா பேசாம பொருந்தா கூட்டணி மருந்தா கூட்டணி, நீங்க கூட்டணி வைக்க மாட்டேன்னீங்களே, இப்பயே கூட்டணி வச்சிருக்கீங்க, இதாங்க பேச்சு. பாருங்க, வேடிக்கை பார்க்கத்தானே போறீங்க. மக்கள் எந்த அளவுக்கு மாற்றத்தில் மனசுல எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இருபத்தாறுல ஒரு வலிமையான கூட்டணி எதிர்பார்த்தாங்க, அந்த கூட்டணி இப்போ அமைஞ்சிருக்கு. இது பொருந்தா கூட்டணியா சிறந்தா கூட்டணியான்னு மக்கள் முடிவு பண்ணுவாங்க, நீங்களாலும் முடிவு பண்ண போறதில்லை. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி மாற்றம் உங்களுக்கு பதில் தரும்.
தமிழக முதலமைச்சரும் சரி திமுகவும் சரி என்ன பண்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்பிச்சதுல இருந்து இந்தி திணிப்பு எதிர்ப்பு, டீலிமிட்டேஷன், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மாநில சுயாட்சி இப்படின்னு தொடர்ச்சியாக பல விஷயங்களை, நீட் விலக்கு, அதுக்கான ஒரு அனைத்து கட்சி கூட்டம் இப்படின்னு
விட்டுட்டீங்களே நீட்டு, அப்புறம் அப்புறம் இன்னும் ஒரு பத்து சார்ஜ் ஷீட் வருங்க.
ம் இல்ல இந்த மாதிரி தொடர்ச்சியா சொல்றாங்களே, இது மக்கள் மத்தியில் எடுபடாதுன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
அவங்க பொழப்பே தானேங்க. மத்திய அரசு மத்திய அரசு நிச்சயம் எடுபடாது, போலித்தனமாக சொல்கிறாங்க. நேற்று முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கேட்டதுக்கு முதலமைச்சர் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லி, நீங்கள் எல்லாம் ஆட்சியில் இருந்தீங்கல்ல, அப்போல்லாம் என்ன பண்ணீங்க? கச்சத்தீவை பற்றி என்னைக்காவது நிறைவேற்றணும் மீட்கணும்னு காங்கிரஸை வலியுறுத்தி நீங்கள் கூட்டணியிலிருந்து பேசுனீங்களே, அஞ்சு அமைச்சர்களை வச்சுக்கிட்டு என்னைக்காவது நீங்கள் அதை பற்றி பேசியிருக்கீங்களா? சொல்லுங்கள். கச்சத்தை மீட்கிறதுக்கு மன்மோகன் சிங்கை தூண்டி விட்டீங்களா? சோனியா காந்திகிட்ட ரிக்வஸ்ட் பண்ணீங்களா? இல்லாட்டி கூட்டணி விட்டு வெளியே வரணும்னு என்னைக்கா பேசியிருக்கீங்களா? ஒவ்வொரு முறையும் கேட்குறாரு. நீட்டை பற்றி பேசும்போது அதை கேட்குறாரு. அப்போல்லாம் எதுவுமே செய்யாமல் இன்றைக்கி மட்டும் இதை செய்கிறோம் செய்கிறோன்னு சொல்லி மக்களை வந்து ஏமாத்துறது மக்களுக்கு நல்லா தெரியுங்க.
ஆனா குறிப்பா அவர் என்ன சொல்றாருன்னா, முதலமைச்சர் மோடி அவர்களையும் கேட்கறாங்க, மத்திய கல்வி அமைச்சரையும் கேட்கறாங்க, நீங்க மூன்றாவது மொழியாக எந்த மொழி வேணாலும் கற்கலாம்னு சொன்னீங்க. ஆனா நீங்கள் ஆளக்கூடிய மகாராஷ்டிராவிலேயே மரியாதைக்குரிய தேவேந்திர ஃபட்னாவிஸ் அவர்களோ அல்லது இன்னொரு சிவச சிவசேனா தலைவரோ வந்து பாத்தீங்கன்னா, என்னங்க நீங்க மூன்றாவது மொழியை இந்திய கட்டாயம் சொல்றீங்க, அதை நாங்க அனுமதிக்க மாட்டோம்னு பேசியிருக்கிறாங்க. அப்போ உங் நீங்க ஆளக்கூடிய மாநிலத்திலேயே உங்களுடைய நியூ எஜுகேஷன் பாலிசி அப்படிங்கிறத எதிர்க்கக்கூடிய தன்மை இருக்கு. இது எப்படி பாக்குறது?
நியூ எஜுகேஷன் பாலிசியில் மூன்றாவது மொழி ஹிந்தின்னு கிடையாதுல்ல. ஏன் இப்படி தமிழக மக்களெல்லாம் ஏமாற்றி மோசடி பண்ணுறீங்க?
அப்புறம் ஏன் இந்தி கட்டாயப்படுத்துனீங்க மகாராஷ்டிராவில்?
யார் சொன்னா ஹிந்தி கிடையாது? அதான் அங்கே மகாராஷ்டிராக்கள், தமிழ்நாட்டில் அப்படி பண்ண சொல்கிறோமா?
இல்ல இல்ல ஏன் அப்படி பண்ணாங்கன்னு கேட்கிறேன் சார்.
பதினெட்டு மொழியில் ஒரு மொழி.
ஆள பாஜக ஆள கூடிய மாநிலத்திலேயே இந்திய கட்டாயப்படுத்தி இருக்கிறீங்க.
நீங்கள் இருங்க இருங்க, நீங்கள் நீங்கள் ரூட்டை மாற்றாதீங்க. தமிழ்நாடு நீங்கள் நீங்கள் உங்கள் உங்கள் சேனல் எதுக்கானது?
நான் ரூட்டையே மாத்தல. முதலமைச்சர் ஒரு கேள்வி கேட்கிறாரு.
மகாராஷ்டிரா சேனலா?
இல்ல, நம்ம மக்களுக்கான சேனல், மக்களுக்கான சேனல், ஒட்டுமொத்தமா மக்களுக்கான சேனல்.
நான் கேட்குறேன், மகாராஷ்டிரா தமிழ்நாட்டு மக்களுக்கு தானே. நான் நான் தமிழ்நாடு பிஜேபி என்கிட்ட கேள்வி கேளுங்க.
ஓகே,
நீங்களும் அகில உலக சேனலாக நினச்சிக்காதீங்க. தமிழ்நாடு சேனல் மாதிரி கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். இங்கே நாங்கள் மூன்றாவது மொழி தமிழ், ஆங்கிலத்தோட கூடுதலாக தமிழ் கட்டாய பாடம், தமிழ் கட்டாயம் இருக்க வேண்டும். பாரத பிரதமர் கேட்குறாரு, மருத்துவத்தில் பொறியியல் கல்லூரி வரைக்கும் கூட நீங்கள் தமிழை முழுமையாக மாற்றுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க அமித்ஷாவும் மோடி அவர்களும்.
நூறு சதவிகிதம் சரி, வரவேற்கக்கூடிய கருத்து,
நேற்று கூட நம்ம நம்ம மாசு அவர்கள் கூட நாங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கோம், தமிழாக்கெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தார். வரவேற்கிறோம்.
வரவேற்கிறோம் நம்ம.
தமிழை கட்டாய பாடமாக்கு, தமிழ் ஆங்கிலத்தோடு கூடுதலாக ஒரு மொழி படி.
சிறப்பு.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் இருக்கும்போது கூட மூன்றாவது மொழி என்று சொன்னால் அது இந்தி. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பாரத பிரதமர் இதை மாற்றி திருத்தி மூன்றாவது மொழி என்று சொன்னால் இந்தியாவினுடைய அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளில் பதினெட்டு மொழிகளில் ஒரு மொழின்னு சொல்லிட்டாரு.
ஆமா ஆமா,
அப்புறம் மூணாவது ஏன் இந்தியா சொல்கிறீங்க, ஏன் இந்தியா சொல்கிறீங்க?
இது ஒரு நிமிஷம், இது வந்து இந்தியா முழுக்க தானே அந்த சட்டம்.
நீங்கள் கேள்வி கேட்டால் இல்லை நீங்கள் கேள்வி இல்லை நீங்கள் கேள்வி கேட்டால் நீங்கள் நீங்கள் கேள்வி கேட்டால் நான் எதுக்கு பதில் சொல்லணும்? என்ன இது அப்பட்டமான தவறான கேள்வி கேட்குறீங்க?
இந்தியா முழுக்க தான் புதிய கல்விக் கொள்கை அமலுக்கு வந்திருக்கிறது.
ஏன்னா இந்தியா முழுக்க சிஏ அமலுக்கு வந்திருக்கு, நீங்கள் ஏன் எதுக்குறீங்க? இந்தியா முழுவதும் நீட்டு பரீட்சை நடக்குது, நீங்கள் ஏன் தீர்மானம் போடுறீங்க? என்ன பேச்சு பேசுறீங்க?
இல்ல இப்ப இல்ல மகாராஷ்டிரால தேவேந்திர பட்னவிஸ் எதிர்த்ததை நீங்க எப்படி பாக்குறீங்க?
யோசிச்சு பாருங்க சார். மேக ஏ கர்நாடகாவில் மேகதாது கட்டணுங்கிறான், அப்போ நம்ம கட்டணும்னு சொல்லி ஒத்துக்குவோமா? நம்ம உரிமையை தான் நம்ம பேசுகிறோம். நம்ம ஊரில் என்ன வேணுமோ அதை பேசுங்க. நம்ம இந்தி வேண்டாம், மூன்றாவது மொழி ஏதாவது ஒரு மொழி பதினெட்டு மொழியில் படிங்க. தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஒரியா, குஜராத் குஜராத் மொழி, ஒரிசா ஒரியா மொழி எது வேணாலும் படிங்கன்னு சொல்லியாச்சு. அதான் நான் ஹிந்தி ஹிந்தி நீங்கள் பேசுனா ஏன் இந்திய
அந்த மாநிலத்தை விட்டுருங்க, நம்ம மாநிலத்தை பத்தி பேசுங்க அப்படிங்கிறீங்க. மகாராஷ்டிரா விட்டுருப்பா.
உங்களுக்கு நீங்கள் நியூ எஜுகேஷன் பாலிசி சொன்னதுனால சொல்கிறேன், அதில் அப்படி ஒரு வார்த்தை எந்த இடத்திலும் கிடையாது.
ஆனா அதான் இல்லாத பொழுது நான் அதை வரவேற்கிறேன். இல்லாத பொழுது இந்தி தான் படிக்கணும்னு கட்டாயப்படுத்திருக்காங்களா மகாராஷ்டிரால?
ஏங்க நீங்கள் என்ன உங்களுக்கு ஆசை என்ன? இந்தியை திணிக்கிறாங்க, கட்டாயப்படுத்துகிற பொய் பிரச்சாரம் பண்ணணும் மக்கள்கிட்ட. உங்க இல்லை உங்கள் பொய் பிரச்சாரம்லாம் இப்போ எடுபடாது.
தேவேந்திர பட்னவிஸ் பொய் சொல்றாரா? தேவேந்திர பட்னவிஸா?
இல்லை உங்கள் பொய் பிரச்சாரம் திமுகவினுடைய ஊதுகுழல் மாதிரி இங்கே கேட்டுக்கிட்டு இருக்கீங்கல்ல, அல்ல அது இல்லை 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 அது எடுபடாதுன்னு சொல்கிறேன்.
அண்ணா, நான் அந்த மாதிரி, அதாவது நீங்க வந்து ஒரு எதிர்கேள்வி கேட்டா நீங்க எப்படி சொல்லலாமா?
நீங்கள் பொய்யா கேட்குறீங்க, எடுபடாது. நாங்கள் இந்தின்னு சொல்லவே இல்லை, இந்தி படிங்கன்னு சொல்லலை. நீங்கள் அப்புறம் ஏன் இந்தி திணிக்கிறீங்க? இந்தி தெரியும் என்ன கே என்ன கேள்வி இது? யோசிச்சு பாருங்க, என்ன கேள்வி கேட்குறீங்க? நான் இல்லைன்ட்டேன், தமிழ்நாட்டில் இல்லை, சட்டப்படி இல்லை, புதிய கல்விக் கொள்கையிலையும் கிடையாது, டூ டுவெண்ட்டியில் டுவெண்ட்டி டுவெண்ட்டிலையும் கிடையாது. அப்புறம் எதை சொல்கிறீங்க நீங்கள்? எந்த கற்பனையில் நீங்கள் சொல்கிறீங்க? அவங்க ஊரில் என்ன வேணாலும் செஞ்சுட்டு போகிறாங்க, நமக்கு என்ன? அவங்க ஊரில் சிஏ ஆதரிக்கிறாங்க, நீங்கள் சிஏ எதுக்குறீங்க?
நம்ம இந்தியாவில இருக்கிற இந்தியாவில் இருக்கிற ஒரு மாநிலம், ஒரு முக்கியமான ஒரு ஒரு மாநிலம், பாஜக ஆளும் மாநிலம்னு நான் சொல்றேன்.
சில மாநிலத்தில் வக்பு சில மாநிலத்தில் வக்பு சட்டத்தை ஆதரிக்கிறாங்க, நீங்கள் எதுக்குறீங்க? அதை விட்டுட்டு அப்புறம் அங்கே பண்ண அதெல்லாம் ஒத்துக்கிறீங்களா? அப்போ அவங்க ஒத்துக்கிட்டாங்க, நீங்கள் ஒத்துக்குவீங்களா? யோசிச்சு பார்த்து பேச.
குறிப்பாக மாநில சுயாட்சிக்குன்னு மீண்டும் வந்து ஒரு உயர்மட்ட குழுவை வந்து நீதியரசர் குரியன் ஜோசப் தலைமையில முதலமைச்சர் அமைச்சிருக்கிறாங்க. இது மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான உறவை வந்து மீண்டும் வந்து ஒரு ஆய்வுக்கு உட்படுத்த போகுது அப்படின்னு சொல்றாரு. இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா அண்மையில் ஆளுநருக்கும் தமிழக அரசுக்கும் ஒரு முரண்பாடான போக்கு உருவாகிட்டு இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் ஏற்கனவே கலைஞர் கருணாநிதி அவர்கள் உருவாக்குனாங்க, ராஜமன்ற கமிட்டி போட்டாங்க. ஸோ அந்த வரலாற்று நிகழ்வை மீண்டும் மு க ஸ்டாலின் பண்ண போறாருன்னு அவங்க சாரார் பேசுறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
என்ன வேணாலும் பண்ணிட்டுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறகு பாப்பா என்ன பண்ணாங்க? மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சிங்கிறது திமுகவுடைய ஆரம்பத்துலேருந்து பேசுகிறதானேங்க.
அண்ணா அவருடைய கோட்பாடு
ஏன்னா புதுசாக அவங்க தூங்கி எந்திரிச்சு கண்டுபிடிச்சி ரூம் போட்டு யோசிச்சு பேசலைங்க.
இல்லை, ஏன் இப்ப பேசுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது அவங்க எப்போ வேணாலும் பேசுவாங்கல்லங்க. இந்தியை பற்றி இன்னும் பேசிக்கிட்டு இருக்காங்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தொடங்கி இன்றைக்கும் பேசுகிறாங்கல்ல. அவங்களுக்கு ஏதாவது மத்திய அரசுக்கு எதிரான மனநிலையை தமிழ்நாட்டு மக்களை உருவாக்கணும்னு ஒரு திட்டம் போட்டு எதையாவது பேச வேண்டியதா? பேசு மக்களே பேசு, கேளு மக்களே கேளுன மாதிரி அவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். இருபத்தாறில் மக்கள் தீர்ப்பை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இந்த மாநில சுயாட்சினா மக்கள் மத்தியில வந்து ஒரு டாக் ஆஃப் the டவுனா இருக்காதுன்னு நம்புறீங்களா நீங்க?
ஆகா என்னங்க talk of the town, talk of the வில்லேஜாக கூட இருக்காது.
அந்த அளவுக்கு ரொம்ப நம்பிக்கையா இருக்கிறீங்க.
ஏங்க அவன் கஷ்டப்படுறான். இந்த டாஸ்மாக்கில் கூலி வேலை பார்க்குறவங்களாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசெல்லாம் ஆயிரம் ரூபா உரிமை தொகை ஆறாயிரம் ரூபா டாஸ்மாக் கடைக்கு போகுது, வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கான். மக்கள் நல பணியாளர்கள், மக்கள் ம மக்கள் அதுதான் நான் இப்போ அங்கே அதிகரித்தா யார் காசு?
இல்ல, இந்த ஆண்டு டாஸ்மாக்ல வந்து வருமானம் ரொம்ப அதிகரிச்சிருக்கு.
உங்கள் காசு தானே, குடிக்கிறவங்க காசு தானே, மது பிரியருடைய காசு தானே. அந்த காசு என்ன தொழில் வரி போட்டு வர்றதா, ஏற்றுமதியில் வர்றதா, இல்லை உற்பத்தி கார் ஆயிரம் கார் எக்ஸ்ட்ரா வந்துருச்சு அதனால் டாஸ்மாக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி வந்துருச்சா? மக்கள் குடிக்கிற காசு சார். விஸ்கி பிராந்தி அந்த கலர் சாராயத்தை குடிக்கிற காசு ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி. அந்த மக்கள் யார்? நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தானே.
இல்ல, மக்களுக்கான நலத்திட்டங்கள் செய்யறாங்கல்ல, ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை, அப்புறம் வந்து இலவச பேருந்து பயணம், புதுமை திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், காலை சிற்றுண்டி திட்டம்னு எக்கச்சக்கமான விஷயங்கள் அடுக்கிறாரு முதலமைச்சர்.
அவனுக்கு கிட்னி கிட்னி க இல்லை அதுதான் அதுதான் எல்லாம் எல்லாம் அடுக்குவாங்க. எல்லா திட்டத்துக்கும் அஞ்சு வருஷத்துக்கு திட்டம் போடுவோம். இன்னும் ஒரு வருஷம்தான் இருக்குது. அஞ்சு லட்சம் பேருக்கு வேலை என்ன, நாற்பத்தெட்டாயிரம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம். மீதி ஐம்பத்தாறாயிரம் பேர் இந்த வருஷம் கொடுப்பாங்க. மீதி நாலு லட்சம் தொங்கிட்டு இருக்கோம். அடுத்த ஆட்சிக்கு வரப்போகிறதில்ல, வந்தால் தான் அதை பற்றி பேசு. விஸ்வகர்மா திட்டம் பிரதமர் சொன்னால் இங்கே கைவணிகர் திட்டமோ, அங்கே வந்து ஆவாஸ் யோஜனா வீடு கட்டி கொடுக்கும் திட்டம்னா இது கலைஞர் கனவு திட்டமோ, எல்லாமே அங்கேருந்து அப்படியே ஸ்டிக்கர் பாயிண்ட் மாதிரி.
இல்ல, முதல்வர் மருந்தகம்ங்கிறது வந்து இவரு நம்ம வந்து உருவாக்கி இருக்கிறோம், மக்களுக்காக உருவாக்கி இருக்கிறோம்னு சொல்றாரு முதலமைச்சர்.
ஏங்க
முதல்வர் மருந்தகம்
மக்கள் மருந்தகம் ஆயிரத்தி முந்நூறு கடை தமிழ்நாட்டில் இயங்கிட்டு இருக்கு. அது என்னது? அது வந்து மூணு வருஷம் ஆச்சு, இப்போ தானே நீங்கள் உள்ளே வர்றீங்க.
இல்ல, மோடியை பார்த்து காப்பி அடிக்கிறாரா ஸ்டாலின் அப்படி சொல்றீங்களா?
அது அது மக்களே சொல்கிறாங்க, ஊடகங்களே சொல்லுது. உங்கள் மாதிரி ஊடகங்கள் நிறைய பட்டியலே போட்டிருக்காங்க. இது பிரதமர் திட்டம், இது முதல்வர் திட்டம், இதெல்லாம் ஒன்றா கம்பேர் ஆகுதுன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். இதெல்லாம் புதுசு கிடையாது, வேறு ஏதாவது புதுசாக பேசுங்க. அவங்க தான் ஸ்டிக்கர் ஒட்டி பண்ணுறாங்கன்னு உலகத்துக்கே தெரியும். அப்புறம் எதுக்கு திருப்பி அதை போய் நீங்கள் விளக்குறீங்க? இப்போ சொல்கிறீங்களான்னா ஆமாம் சொல்கிறேன், இது இயல்பு தானே, உண்மை தானே.
யோசிச்சு பாருங்க, என்ன நம்ம சொல்கிற தகவல் தவிர அதான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
தொடர்ச்சியா கூட்டணிக்கு நான் வந்து எங்கேயும் போக மாட்டேன், தனிச்சா தான் நிற்க போறேன்னு சொல்றாரு திரு சீமான். ஆனா நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அண்மையில ஒரு பேட்டியில கூட அவர் எல்லாம் என்டிஏக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அழைப்பை நேரடியாகவே வந்து கொடுக்குறாரு. என்ன நடந்துகிட்டு இருக்கு உங்களுக்கு சீமானுக்கு இடையிலான உறவு?
சீமானுக்கும் எங்களுக்கும் தனிப்பட்ட நட்பு நல்லா தான் இருக்கு. ஆ
உங்க தீம் பார்ட்னர் வேற அவரு.
தீம் பார்ட்னர்னு புரியல.
இல்ல, தமிழிசை அம்மையார் சொன்னாங்க எங்களுடைய தீம் பார்ட்னரே வந்து திரு சீமான் தான் அப்படின்னாரு.
பெரியாருக்கு எதிரான உண்மையான உண்மையான பல விஷயங்களை சொன்னதுனால தீம் பார்ட்னர்னு சொல்கிறீங்களா?
அந்த கொள்கைகளை சொன்னதுனால பெரியாருக்கு எதிராக பல விஷயங்களை அவர் வெளிப்படுத்தினார். அவரு
கரெக்டாக தானே சொன்னார்.
அது ஆய்வுக்கு உட்படுத்தணும் நம்ம.
ஆய்வுக்குட்பட்ட நீங்கள் தானே சொல்கிறீங்க. பெரியாருக்கு எதிரான மக்களை ஏமாத்துகிற கருத்துக்களை தான், மக்களை வந்து போலித்தனமாக பொய்யான கருத்துக்களை, தவறான கருத்துக்களை, ஒன்று ரெண்டு நல்லது இருக்கலாம், பல விஷயங்கள் தவறாக இருக்கலாம். ஸ்ரீரங்கத்துக்குள்ளே கோயில் வாசலை சிலை வைத்திருக்கிறாங்க, உள்ளே போய் லட்சக்கணக்கான மக்கள் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வெளியே வர்றாங்க. கடவுளே நான் வேண்டிக்கிட்டதெல்லாம் நடக்கணும்னு வெளியே வந்த உடனே எதிரிலேயே கோயில் வாசல்லையே கடவுளை நம்புகிறவன் காட்டு முராண்டி, வணங்குகிறவன் முட்டாள்னு எதிரிலே எழுதி வச்சா பார்க்குற மனசு எவ்வளோ புண்படும். அந்த மாதிரி பல விஷயங்களை எதுக்குறோம். அவர் அவரும் பல இதை சொல்லியிருக்கார். அவர் தமிழுக்கு எதிரானவர், தமிழை காட்டு முராண்டி பாசைன்னு சொன்னால் பல விஷயம் சொல்லியிருக்கிறார். அதில் ஒரு வேளை தீம் பார்ட்னர்னு அவங்க சொன்னாராங்கன்னு எனக்கு தெரியல.
ம் ம் ம்
நட்பு ரீதியாக பேசுவாங்க, கொள்ளுவாங்க.
ஆக கூட்டணி நட்பு ரீதியா போகுதோ?
கேள்விகள் ஏன் நிருபர்கள் கேட்குறது தானேங்க. நீங்கள் போய் எங்கள் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சீமான் உங்கள்கிட்ட பேசுகிறாரு, நீங்கள் அவரை அழைப்பீங்களா? யார் வந்தாலும் தேசிய ஜன கூட்டணியில் நாங்கள் வரவேற்போம். உடனே அழைப்பு விடுத்து விட்டார் அப்படின்னு நீங்களே போய் அவர்கிட்ட போய் உங்களை அவர் அழைக்கிறாரு அப்படின்னு, இல்லை அழைச்சாலும் அழைப்பாங்க, நான் வந்து எப்போ மூலம் தனி அனுப்பேன் அவர். இதெல்லாம் யாருங்க உருவாக்குறா? பதிலுக்கான கேள்வியை என்ன கேள்வி கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னு உங்கள் மாதிரி ஊடகங்கள் தானங்க போய் கேட்குறாங்க.
அது கரெக்டு தானே. ஆனால் முன்னாள் தலைவராக திகழ்ந்த மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் வந்து சொன்னாங்க ஒரு மேடையில் பேசும்போது, எஸ்ஆர்எம் மேடையில், ஒரு போர் நடக்குதா, அந்த போர்ல ஒரு தளபதியா இருக்கிறாரு திரு சீமான், எனக்கும் அவருக்கும் பெரிய வேறுபாடெல்லாம் இல்லைங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாரு. அப்ப நீங்க ரொம்ப ஒரு அணுக்கமான ஒரு நட்போட போக்கிலே இயங்குறீங்களோ அவரோட?
அணுக்கம் இல்லைங்க. ஒரு தனி மனிதர் தமிழுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து, தமிழ் இனத்துக்கு முக்கியம் கொடுத்து, ஈழப்போருக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர் ஒரு தனி கொள்கையில் போகிறார்ல. ஒரு இளைஞர்கள் கூட்டம் ஒரு பக்கம் இருக்குது. ஏறத்தாழ முப்பது லட்சம் முப்பத்தி மூணு லட்சம் வாக்குகளை கடந்த தேர்தலில் பெற்றிருக்கிறாரு. அது பெரிய பாராட்டத்தகுந்த விஷயம் இல்லையா? அப்போ அவர் ஒரு களத்தில் தனியாக நிற்கிறார்ல. ஆளுங்கட்சி, ஆள ஏற்கனவே ஆண்ட கட்சி, எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், மேயர்கள், எத்தனையோ ஆயிரக்கணக்கான கவுன்சிலர்கள், அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், இவங்கெல்லாம் களத்தில் இருந்து வேலை பார்க்கும்போது அவரும் ஒரு தனி மனிதனாக எல்லாருக்கும் ஈடு கொடுத்து வேலை பார்க்குறார். அதை மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்தார்.
இப்போ நாளைக்கு விஜய் வந்தால் கூட சேர்த்துப்பீங்க போல் இருக்கப்போ.
தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு யார் வந்தாலும் தலைவர்கள் சேர்ப்பாங்க. தேசிய தலைமை தானே முடிவு பண்ணுவாங்க. இது வந்து தேசிய கட்சி இல்லை, எல்லாமே இங்கே இருந்து முடிவு பண்ண முடியும். எங்கள் புதிய தலைவர் அண்ணா நயினார் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்களே, இந்த எல்லா கூட்டணிகளை பற்றி பேசுவதெல்லாம் தேசிய தலைமை தான் பேசுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன வழிகாட்டுவாங்களோ அதன்படி இவங்க செயல்படுவாங்க.
நன்றி.
ஓகே.
மீண்டும் சந்திக்கலாம் நண்பர்களே, வணக்கம்.